வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை, குரு வாழ்க. சிரசாசனம் என்ற ஒரு ஆசனத்தை தொடர்ச்சியாக தொண்ணூறு நாட்களுக்கு ஒரு நாளைக்கு ஐந்து நிமிடங்களுக்கு மேலே செஞ்சுட்டு வரும்போது நம்ம தலைமுடியோட ஆரோக்கியம் மற்றும் அடர்த்தியை மேம்படுத்திக்க முடியுதா, இல்லை தற்போது இருக்கக்கூடிய தலைமுடியவாவது தக்க வச்சுக்க முடியுதா அப்படின்ற ஒரு சோதனை ஓட்டத்தை செல்ஃபாக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதில் அறுபத்தி ஒம்பது, எழுபது, எழுபத்தி ஒன்று, எழுபத்தி இரண்டாவது நாளுக்கான சிரசாசன பயிற்சி வீடியோ கிளிப்புங்க தான் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அந்த நாளில் எந்த மாதிரியான உணவை நான் எடுத்துக்கிட்டேன், உணர்வுகள்லாம் எப்படி இருந்தது, இந்த பயிற்சி செய்கிறது மூலமாக ஏதாவது உபாதைகள் அல்லது உயர்வுகள் இல்லை எப்பவும் போல தான் இருக்கா, முடியோட வளர்ச்சியில் எதுவும் மேம்பாடுகள் ஏதாவது சிம்டம்ஸ் தெரிஞ்சிருக்கா அப்படின்ற விஷயத்த அந்த வீடியோக்களில் நான் பதிஞ்சு வச்சுக்கிறது வழக்கம். அதன்படி இந்த நாலு நாட்களுக்கான உணவு அப்படின்றது நான் நாலு நாளுமே வீட்டில் பக்கத்தில் நம்ம ஊருக்குள்ளேயே தான் ஒர்க்கு. ஸோ அதனால் வீட்டு உணவு தான். காலையில் எப்பவும் போல் அந்த பாரம்பரிய அரிசி ரகங்களில் கஞ்சி, அதற்கு தொட்டுக்கிறதுக்கு சுண்டக்கடலை, இந்த நவதானியங்களில் ஏதாவது ஒன்று தொக்கு மாட்டம் வச்சு எடுத்துக்கிறது வழக்கம். அதே போல் தான் ரெகுலராக எடுத்துக்கிட்டோம். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு மல்லி துவையல், இல்லாட்டினா அந்த பிரண்டை துவையல், இது போலவும் சில நேரங்களில் சேர்த்துக்கிறது வழக்கமாக இருக்கும். ஒரு சில நேரங்களில் அதே அரிசியில் மாவாட்டி அதில் இட்லி அல்லது தோசை இது போன்ற உணவுகளையும் எடுத்துக்கிறது வழக்கம். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு அதே போன்ற சட்னிகள். இப்படி தான் காலை உணவு அப்படின்றத நான் வந்து தயார் பண்ணிக்கிட்டேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக வெரைட்டியாக வச்சு காலை உணவை எடுத்துக்கிட்டேன். கஞ்சியாக எடுத்துக்கும் போது அதில் வந்து மோரும் கொஞ்சம் சேர்த்துக்குவேன், பெப்பர் தூளும் கொஞ்சம் சேர்த்துக்குவேன். ஸோ அது தகுந்த மாட்டம் அந்த கபம் ஏறாமல் இருக்கும். தலைகீழாக நிற்கும் போது நமக்கு கபம்லாம் ஏறிடுச்சுன்னா மூக்கடைப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்றதுனால இது போன்ற உணவுகளை நான் எடுத்துக்குவேன். அதோடு மதிய உணவு அப்படின்றது எப்பவும் போல் வீட்டில் சமைக்கிற சாப்பாடு தான். அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு காய்கறிகள் வந்து கூட்டு வச்சுருப்பாங்க. குழம்புலையும் புளிக்குழம்பாக இருந்தாலும் சரி, சாம்பாராக இருந்தாலும் சரி, அதில் காய்கறிகள் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த உணவுக்கு ஈக்குவலாக அந்த காய்கறிகளையும் எடுத்து மதிய உணவை நிறைவு செஞ்சுக்குவேன். இரவு உணவு அப்படின்றத முடிஞ்சளவு ஸ்கிப் பண்ணிடுவேன். பசிச்சா மட்டும் சப்பாத்தியோ அல்லது வேறு ஏதாவது எளிமையான முறையில் ஜீரணமாகிற மாட்டம் ஏதாவது பொருட்கள் இருந்ததுன்னா, இல்லை பர பழங்கள் இருந்ததுன்னா அதை உணவாக எடுத்துக்கிறது வழக்கமாக வச்சுருப்பேன். இந்த நான்கு நாட்கள் உணவு முறை அப்படின்றது இப்படி தான். இதோடு காலையில் எந்திரிச்சோன்னே மோர் கடைஞ்சேன்னா வெண்ணெய் சும்மா ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெறும் வயிற்றுல எடுத்துக்குவேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு இருபது முப்பது நிமிஷம் கழித்து ஆவாரம் பூ டீ எடுத்துக்குவேன். ஆவாரம் பூ டீ உடலுக்கு மிகுந்த நன்மை கொடுக்கக்கூடிய ஒன்று. பால் கலக்காமல் வெறும் தண்ணியில் நாட்டு சக்கரை, ஆவாரம்பூ, அது இல்லாமல் கரிசலாங்கண்ணி, துளசி இதெல்லாம் வீட்டிலேயே அந்த செடியில் வச்சுருக்கிறத எடுத்து போட்டு அதோடு சேர்த்து நான் டீ மாட்டம் சாப்பிட்டுக்குவேன். இதுதான் என்னுடைய உணவு முறை. இது எந்த மாதிரியான உணர்வுகளில் இருக்குன்னா, சாத்வீக நிலையில தான். எதையும் முரட்டுத்தனமாக செய்யக்கூடிய நிலையில் இருக்காது. இந்த பயிற்சியும் கூட ரொம்ப இயல்பாக நம்மளுடைய மூச்சுக்காற்றின் கவனத்தோட, அந்த மூச்சு காற்றும் அதீத நிலைக்கு போகாமல், வேகம் எடுக்காமல், இயல்பாக தூங்கும்போது எப்படி இருக்கோ அது அதே நிலையில தான் நான் வந்து அதை வந்து கவனிச்சுக்கிட்டு இருப்பேன். ரொம்ப இறுக்கம் இல்லாமல் இந்த பயிற்சிகள்லாம் செய்ய முடியுது இது மாதிரியான உணவு எடுத்துக்கும் போது. அதுவே வெளியில் கடைகளில் இந்த பஜ்ஜி போண்டா இது மாட்டம் தேவையில்லாத உணவுகள் எடுத்துக்கிட்டோம்னா, நம்ம அந்த ஆசனம் செய்ய முயற்சி செய்யும் போதே உடலில் தானாகவே ஆட்டோமேட்டிக்காக அந்த இறுக்கங்கள்லாம் உருவாகும். அதனால தான் இது போன்ற உணவுகளை வந்து நான் வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கிறது. அடுத்ததாக முடியின் வளர்ச்சி அப்படின்றதுல வந்து கண்டிப்பாக சிம்டம்ஸ் நிறைய தெரியுது. பட் இந்த தொண்ணூறு நாட்கள் இதுக்கு பத்தாது அப்படின்றதும் அதோட கவனிக்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்குது. ஒரு ஒரு வருட காலம், இரண்டு வருட காலம் தொடர்ச்சியாக நாம் இந்த பயிற்சியில் பயணம் பண்ணும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்துருக்கு. அதுக்காக இந்த தொண்ணூறு நாளில் ரிசல்ட் இல்லைன்னு சொல்ல முடியாது. தொண்ணூறு நாட்களுக்கு முன்னாடி இருந்த முடியை காட்டிலும் இந்த தொண்ணூறு நாட்களோட இந்த தொண்ணூறு நாட்களை நோக்கி பயணப்படக்கூடிய இந்த பயணத்திலேயே ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுது. இதை தொடர்ச்சியாக கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்ற ஒரு ஊக்கமும் அதில் கிடைக்கிது அப்படின்றத நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா எழுபத்தி ரெண்டு நாள் ஆச்சு, இன்னும் ஒரு குறிப்பிட்ட பதினெட்டு நாள் தான். கண்டிப்பாக ஓரளவுக்கு மாற்றம் இருக்குது. கடைசி தொண்ணூறாவது நாள் வீடியோவில் உங்களுக்கு கண்டிப்பாக அதை பற்றின ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். இந்த பயிற்சியை தொடர்ச்சியாக நீங்கள் வீட்டில் செய்யலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக ஆசனங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டாவே அதுக்கு உணவு, உறக்கம், உழைப்பு அப்படின்ற இந்த விஷயங்கள்லாம் கட்டுப்பாடு, விதிமுறைகள் உட்பட்டு இருக்கணும். ஆசன விதிமுறைகள் அப்படின்றதும் இருக்கணும். கரெக்டாக அதை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஆசான்களோட மேற்பார்வையிலிருந்து கற்றுக்கிட்டு தனியாக கையாளக்கூடிய தகுதி நிலை வந்ததுக்கப்புறம் செல்ஃபாக நாம் வீட்டுக்குள்ளே ட்ரை பண்ணுறது தப்பே கிடையாது. ஆனால் எடுத்தோன்னே நாம் வந்து வீடியோவை பார்த்துட்டு தலைகீழாக தானே நிற்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு தலானியை வச்சு நிற்கக்கூடிய தகுதி நிலை இருந்து நின்னாலும் பலன்களுக்கு பதிலாக பாதகங்களை எடுத்துக்கக்கூடிய தன்மை நிறையா இருக்கும். நமக்கு வந்து முரட்டுத்தனமாக செய்யும்போது ஒன்றும் தெரியாது. பட் இந்த கழுத்து பகுதியெல்லாம் ரொம்ப சென்சிட்டிவான பகுதி. அந்த இடமெல்லாம் இறுக்கம் இல்லாமல், அழுத்தம் இல்லாமல், உடலையும் மனதையும் தளர்வாக வச்சு பயிற்சிகளை செய்யக்கூடிய தகுதி நிலை வரும்போது தான் சரியாக இருக்கும். அதோட ப்ரீத்திங் அந்த கண்ட்ரோல்லாம் இயல்பில் இருக்கணும். நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. அது இயல்பாக இருக்கிறத இயல்பாக இருக்கிற மாதிரியே கவனித்து இந்த பயிற்சிகளில் பயணப்படக்கூடிய தன்மை நமக்கு வரணும். அதுக்கு இதுக்கான விதிமுறைகள், உணவு முறைகள் எல்லாத்தையும் சரியாக தெரிஞ்சுக்கிட்டு சரியாக எளிமையான முறையில் சின்ன சின்ன ஆசனங்களை தொட்டு அடுத்து இந்த ஆசனங்களுக்கு போகிறது மிகுந்த பலன்களை மட்டும் தரும், பாதகங்களை தவிர்க்கும் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். வாழ்க வளம்.